வலிப்பு நோய்க்கு அறுவை சிகிச்சை என்பது அவசியமா?
முதல்ல நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து மருந்துகள் மூலமாக தான் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ ஒருத்தருக்கு ப்ரெஸ்கிரைப் பண்ணக்கூடிய மருந்துகளை அவங்க கரெக்டாக ரெகுலராக டைமுக்கு எடுத்துக்கிட்டாலே 70லேருந்து 80% அவங்களுக்கு வலிப்பை முற்றிலுமாக கட்டுப்படுத்தவும் முடியும், குணப்படுத்தவும் முடியும். ஸோ அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெறும் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டாலே போதும். பாக்கி இருக்கக்கூடிய 20லேருந்து 30% மக்களுக்கு, வலிப்பு நோய் உள்ள மக்களுக்கு வெறும் மருந்துகள்னால மட்டும் வலிப்பை கட்டுப்படுத்த முடியாது. அந்த மாதிரி உள்ள வலிப்பை தான் வந்து கட்டுப்படுத்த முடியாத வலிப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவங்களுக்கு ரெண்டு ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் மெயினாக இருக்குது. முதல் ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் வந்து டயட்ரி தெரப்பி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்மளோட உணவு பழக்க வழக்கங்களில் சில இதை மாற்றுவதன் மூலமாக நம்மளால் வலிப்பை கட்டுப்படுத்த முடியும். அதுதான் கீட்டோஜெனிக் டயட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அது ஒரு வகையான ட்ரீட்மெண்ட்டு. இரண்டாவது ட்ரீட்மெண்ட் தான் சர்ஜரி. இப்போ சர்ஜரினாலே பெரும்பாலும் பயந்துருவாங்க, என்ன மூளையில் நீங்கள் சர்ஜரின்னு சொல்கிறீங்க, அதுவும் வலிப்புக்கு சர்ஜரின்னு சொல்கிறீங்களே, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லுவாங்க. வலிப்பு நோய்க்கு பலவிதமான சர்ஜரி முறைகள் இருக்குது. அதை ஒரு 3லேருந்து 4 வகையை நம்ம பிரிச்சுக்கலாம். முதல் வகையில் வந்து வலிப்பு எந்த இடத்துலேருந்து வருதோ அந்த பகுதியை மட்டும் ஆப்ரேஷன் பண்ணி ரிமூவ் பண்ணுறது தான் முதல் முறையான அறுவை சிகிச்சை முறை. ஸோ அப்படி ரிமூவ் பண்ணுறது மூலமாக அவங்களோட வலிப்பை வந்து 70லேருந்து 80% முற்றிலுமாக கட்டுப்படுத்த முடியும். ஆப்ரேஷனுக்கு அப்புறம் படிப்படியாக மெடிசன்ஸை கூட நம்மளால் குறைச்சி நிப்பாட்டக்கூடிய வாய்ப்புகள் 50லேருந்து 60% உண்டு. இது முதல் காமனாக பண்ணக்கூடிய எபிலெப்சி சர்ஜரி. இரண்டாவது முறையில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வலிப்பு நோயினால் பாதிக்கப்பட்ட மூளையோட பகுதியை மற்ற பகுதிகளிலிருந்து டிஸ்கனெக்ட் பண்ணுறோம், பிரித்து எடுக்கிறது. ஸோ பிரிக்கிறதுனால இந்த இம்பல்சஸ் வந்து அப்நார்மல் பகுதியிலிருந்து நார்மல் பகுதிகளுக்கு பரவாது. ஸோ இதுதான் வந்து டிஸ்கனெக்ஷன் சர்ஜரி அப்படின்னு சொல்லுவோம். மூணாவது மருத்துவ முறையில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த ரெண்டும் பண்ண முடியாத வாய்ப்புகள் இல்லாத பேஷண்ட்ஸுக்கு சில ஸ்டிமுலேஷன் ப்ரொசீஜர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மூளையிலேயோ அல்லது நரம்புகளில் ஏதோ ஒரு ஸ்டிமுலேட்டர் மாதிரி வச்சுட்டு அதை ஸ்டிமுலேட் பண்ணுறதன் மூலமாக நம்மளால் வலிப்பை வந்து நல்லா குறைக்க முடியும். நாலாவதாக புதிதாக ஒரு மருத்துவ முறையும் வந்திருக்குது, அமெரிக்காலலாம் அப்ரூவ்டு. அது பேர் வந்து லேசர் தெரப்பி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எந்த பகுதியிலேருந்து வருதோ அந்த பகுதியில் லேசரை ஃபோக்கஸ் பண்ணுறதன் மூலமாக அந்த பகுதியை வந்து நம்ம கிட்டத்தட்ட அழிச்சிருவோம். ஸோ அதை அழிக்கிறதன் மூலமாக வலிப்பை வந்து நல்லாவே கட்டுப்படுத்த முடியும். ஸோ இதெல்லாம் வந்து வலிப்பு நோய்க்குள்ள சர்ஜிக்கல் முறைகள்.